பாருங்க இந்த தவளையை. ஓகே, மழை நேற்று மழை பெஞ்சானே, அந்த மழை பெஞ்சதுக்காக வேண்டி வந்திருக்கார் மாஷா அல்லாஹ் சொல்லி. இவர் வந்து என்ன செய்வார்? இவர் தஸ்பீ செய்கிறார். கண்ணை பாருங்கள். என்னம்மா தஸ்பீ செய்கிறீங்களா? ஆ, இரவில் மாஷா அல்லாண்டு கண்ணை பாருங்க மாஷா அல்லாண்டு. நியாயமாங்க சொல்லிக்காங்க, தவளையை கண்டா நம்ம அடிக்கப்படாது, நல்லா அடிக்கப்படாது. ஏன் அது தஸ்பீ செய்றியா? என்ன பாருங்க எப்படி ரோடு திரும்பி திரும்பி வாதிக்கார். எங்கே போகிறீங்கம்மா? எங்கே போகிறீங்க? ஆ, என்ன பாருங்க, அப்போ என்ன பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்ன பாருங்கம்மா, என்ன பாருங்களேன். ஆ, கண்ணை பாருவா எப்படி உண்டு களைஞ்சு கொண்ட வலைங்க கண் மாஷா அல்லாஹ்.
மேலே விடுங்கம்மா.
ஆ, அப்படியே. ம் ம் வாங்கி வாங்கி போகிறார் பாருங்க. எங்கே போகிறீங்கம்மா? அஞ்சல் வாங்களேன். ஆ சரி, இன்னொன்று காட்ட போகிற பாருங்க. என்ன இங்கே பாருங்க, தவளையை தண்ணிக்குள்ளே இங்கே வேறு வேறு வகையான தவளை. என்ன என்ன பாருங்க எப்படி சைஸாண்டு மாஷா அல்லாண்டு. இவர் சாப்பிட்ட தவளை. கால் விரலை பாருங்க, 2 3 4 5 5 விரலுக்கு ஆக்களுக்கு. இவர் நான் தண்ணி கொடுத்து வைக்க இப்போ பறவைகள் குடிக்க சொல்லி அதில் இவர் ராவல் வந்து குள்ள படுக்கார். அவர் முந்தி இந்த போகிறார். இப்படி தான் இப்போ தவளை அண்ணன் பாருங்க பாருங்க எப்படிங்கன்றோடு மாஷா அல்லாஹ் சொல்லி. ஆ, திக்ரு செய்கிறாங்க. இதை பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.